இது ஒரு விசேஷமான பாசுரம். தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பொன்னில்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அம்புயைகோன் இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான் ஆதலால் நண்ணாரவர்கள் திருநாடு அப்படின்னு பாசுரம் இது. இதில் ஒரு விசேஷம் என்ன, காஞ்சி சுவாமி ரொம்ப ரசமாக ஒரு அர்த்தம் காட்டியிருக்கார். இந்த மாதிரி அர்த்தம் அவரை தவிர வேறு யாருக்கும் ஸ்புரிக்காது. அவ்வளோ அற்புதமான அர்த்தம் இது. இந்த பாசுரத்தில் நன்னா தமிழ் தெரிஞ்சவாளை கேட்கணும். இந்த பாசுரத்தில் எழுவாய் யாருன்னு கேட்கணும். எழுவாய்னா சப்ஜெக்ட் யாருன்னா அம்புயகோன் என்று சொன்னார். அதுதான் இந்த இடத்துல சப்ஜெக்ட். இது அம்புயகோனானவன் இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான், மோட்சத்தை கொடுக்க மாட்டான் அப்படின்னு. எப்படி கொடு கொடுக்க மாட்டான்னு அது சொல்கிறதுக்கு என்ன காரணம் என்று முன்னால் சொல்கிற பொழுது அன்பு தன்பால் செய்தாலும்னு. இப்போ அன்பு தன்பால்னா யார் யார் பால் அது? தன்பால் என்ற சப்தத்திற்கு என்ன, அந்த தன் என்கிறதுக்கு எங்கே அன்வயம்னா அம்புயகோனில் போய் அன்வயம் இதானே அர்த்தம். அப்போது அம்புயகோன் தன்பால் அன்பு செய்தாலும் இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான் அப்படின்ற பொழுது இந்த தன் என்கிறது அம்புயையில் போய் அம்புயை கோனில் போய் அன்வயிக்கிறதா இல்லையா? அது நான் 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 நினைவில் வச்சுக்கணும். அப்போது தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பொன் இல்லாதார்ன்ற இடத்துல மட்டும் தன் குருன்றதுக்கு அவவாளுடைய ஆச்சாரியன் இங்கே புலலோகஞ்சியர் அப்படிதான் அர்த்தம் பண்ணியிருக்கார். என்ன அர்த்தம் பண்ணிருக்கார்? அவரவர்களுக்கு தங்கள் ஆச்சாரியனிடத்துல தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பு இல்லாவிட்டால் அம்புயகோன் தன்பால் அன்பு செய்தாலும் எம்பெருமானிடத்திலேயே பிரீத்தி வச்சாலும் இன்பமிகு நாடு தானளிக்க வேண்டுகிறான் என்னதான் இந்த பாசுரத்தில் அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கார் புலலோகஞ்சியர். ஆனால் சுவாமி என்ன பண்ணினார்னா, காஞ்சி சுவாமி எப்படி அன்பு தன்பால் செய்தாலும் என்ற இடத்த அம்புயகோனில் போய் சேர்க்கிறோமோ அதே மாதிரி தன் குருன்றதையும் அம்புயகோன்லேயே சேர்த்துருங்கோன்னார். அப்ப என்ன, அம்புயகோன் தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பொன் இல்லாதார் அப்படின்னா அம்புயகோனான எம்பெருமானுடைய குருவினிடத்துல அன்பு இல்லைன்னு வச்சுக்கோ அப்படின்னார். எம்பெருமானுடைய குரு ஆர் சுவாமின்னு கேட்டா யார் சொல்லுங்களேன் நீங்களே? மணவாள மாமுனிகள் தான், வேற யாரு? அவர் தானே எம்பெருமானுக்கு ஆச்சாரியன். அவன் தானே ஸ்ரீசைல தேவபாத்தன் தனியன் ஆருக்கு சொன்னான், அவரிடத்துல தான் ஈடு கேட்டான், அவரை தான் தனக்கு ஆச்சாரியனாக கொண்டான். இது சொல்றவர் யாருன்னா மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனி அப்படி சொல்லுவாரா அப்படின்னு கேட்டால் மணவாள மாமுனி என்னிடத்துல பிரீத்தி இல்லாத வாழ்க்கை எம்பெருமான் மோட்சம் கொடுக்க மாட்டான்னு அவர் சொல்ல மாட்டார். ஆனால் எம்பெருமான் என்ன பண்ணினான், இது இவர் திருவாக்காலேயே வரணும்னு அவன் திருவள்ளம் பற்றி இந்த சப்தங்களை இப்படி பிரயோகம் பண்ணிட்டான், பிரயோகம் பண்ண வச்சுட்டான் இவர். இதுக்கு இப்படி அர்த்தம் நாம கொள்ளணும், அவர் சொல்ல மாட்டார். இது இதுக்கு ஒரு பிரமாணம், இன்னொரு பிரமாணம் ஒன்று சேர்த்து சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும்.
அது சொல்லிவிடுறேன். மதுரகவி ஆழ்வார் திருவாய்மொழி ஆயிரத்தையும் பட்டோலை கொண்டார் இல்லையா, எல்லாருக்கும் தெரியும். நம்மாழ்வார் அருளி செய்த அத்தனை பாசுரங்களையும் அப்படியே பட்டோலை கொண்டவர் மதுரகவி ஆழ்வார். உடனே மதுரகவி ஆழ்வார் பட்டோலை கொண்டு முடித்தார். முடித்த உடனே நம்மாழ்வார் அவருக்கு ஒரு பரீட்சை வச்சாருன்னு வச்சுக்கோ. இப்போ ஆயிரம் பாட்டு கேட்டீரோ இல்லையோ, இதில் என்ன தெரிஞ்சுட்டீர் நீர் அப்படின்னு கேட்டார். திருமங்கை ஆழ்வார் கேட்டார். யாரை பார்த்து? திருமங்கை ஆழ்வாரை பார்த்து எம்பெருமான் கேட்டான். என்ன கேட்டான்? எல்லாம் கத்துண்டீரே திருக்கண்ணபுரத்து எம்பெருமான், நீர் என்ன தெரிஞ்சுட்டீர் திருமந்திரத்தில்னு கேட்டார். உடனே சொன்னார், உத்தது முன் அடியார்க்கடிமை, அதான் நான் தெரிஞ்சுட்டேன், உன்னுடைய அடியவர்களுக்கு அடிமைன்னு தெரிஞ்சுட்டேன்னு. அது நான் சொன்னதா ஞாபகமே இல்லையே அப்படின்னா, மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவட்டெழுத்தும் கத்து நான் உத்தது உன் அடியார்க்கடிமை. நீ என்னமோ அர்த்தங்கள்லாம் சொன்ன, என்னென்னமோ அர்த்தங்களெல்லாம் சொன்னேன். மத்தமோர் தெய்வம் உளதென்று இருப்பாரோடு திறன் உத்தது முன் அடியார்க்கடிமை என்கிற ரெண்டு அர்த்தம். இதுதான் திருமந்திரத்தினுடைய அர்த்தம்னு நான் தெளிந்து கொண்டேன்னு. ஆனால் நீர் சொன்னது இருக்கட்டும், நான் கேட்டது இதுதான் அப்படி. சரி, மதுரகவி ஆழ்வாரை பார்த்து நம்ம ஆழ்வார் கேட்டார், என்ன தெரிஞ்சுட்டேன்னு கேட்டார். என்ன தெரிஞ்சுட்டேன்? தேவமற்றறியேன் குருகூர் நம்பி, உம்மா தவிர எனக்கு வேற தேவதையே கிடையாதுன்னு தெரிஞ்சுட்டேன். நம்ம ஆழ்வார் தான் பரதேவத்தைன்னு தெரிஞ்சுட்டேன். தேவுமற்றறியேன், நம்ம ஆழ்வாரை விட இன்னொரு தேவதை உண்டான்னா எனக்கு கிடையாதுன்னு நான் தெரிஞ்சு விட்டேன் அப்படின்னாராம். ஐயோ, திருவாய்மொழியில் இது நான் எங்கே சுவாமி சொன்னேன்? எம்பெருமானை தவிர கிடையாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னை பார்த்து திடீர்னு என்னை தவிர வேற தேவ தேவதை கிடையாதுன்னு நான் சொன்னேன்னு சொல்றீர், அது எங்கே தெரிஞ்சுட்டீர் அப்படின்னு கேட்டேன். நீரே சொன்ன வார்த்தையை யோசனை பண்ணி பாருன்னு, புரியலையேன்னு. உடனே ஒரு பாசுரத்தை எடுத்து சொல்கிறார் மதுரகவி ஆழ்வார். எல்லாம் ரசானுபவம். என்ன சொன்ன? ஏரனை பூவனை பூமகள் தன்னை வேறின்னி விண்டொழ தன்னுள் வைத்து மேரன்னை மீதிட நிமிர்ந்து மண் கொண்ட மாறனில் மிக்குமோர் தேவுமுளதேன்னு பாசுரம். அது என்னன்னா, மாறனில் என்கிற சொல்லானது பிரித்தால் தான் மால் தனில் என்று வரும். அது எப்படின்னா, மால் தனில் மிக்குமோர் தேவுமுளதே என்கிறது இலக்கண பிரகாரம் இந்த இல்லும் தகாரமும் சேர்ந்ததுன்னா ரகாரம் ஆயிடும், அது மாறனில் அப்படின்னு ஆயிடும். அது அதனால தேவல் தானே சாட்சிது, மாறனில் மிக்குமோர் தேவு முளதேன்னு சாட்சிதோ இல்லையோ, அதைத்தான் நான் தேவமத்தரியன் குருகூர் நம்பின்னு சொன்னேன். நான் சொன்னதில் என்ன தப்பு? ஐயோ, அதுக்கு அப்படியா அர்த்தம்? மாறனில் மிக்குமோர்னு நான் என்னையா சொல்லிட்டேன்? எம்பெருமானத்தான். அது என்ன சொல்லிட்டாரோ தெரியாது, என் காதில் இப்படி தான் விழுறது, எனக்கு இப்படி தான் அர்த்தம் ஸ்புரிக்கிறது அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் சொன்னார். என்ன வேடிக்கையா வார்த்தை. அதாவது மாறனில் மிக்குமோர் தேவுமுளதே என்கிற திருவாக்கானது மாறனிடத்திலே இருந்தே வரும்படியாக எம்பெருமானுடைய சங்கல்பம். அது இது எந்த வார்த்தையை யார் சொல்லணுன்றது கூட தெரியுமோ இல்லையோ, சில சமயம் அது நம்முடைய வாயிலேருந்து வரும், ஆனால் உண்மையாக நாமா சொல்லணும்னு நினைக்கும்படியாகத்தான் இருக்கும்.
அதெல்லாம் எம்பெருமானுடைய சங்கல்பத்தால தான் இந்த வார்த்தைகளெல்லாம் வருகிறது. என்ன அது நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி, சில சமயம் கெட்ட வார்த்தையும் கூட அப்படி தான் வச்சுங்களேன். இந்த ஏதோ ஒரு சமயத்தில் சொல்லக்கூடாத வார்த்தை நம்ம வாயில் வந்துட்டு அது பிரளயமாக சண்டைக்கு காரணமாகிடும். கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டால் என்னமோ தெரியல சுவாமி, பகவத் சங்கல்பம்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது தான். அதுவும் நான் அப்படி பேசணும்னு நினைக்கவே இல்லை, அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல, நானா அப்படி பேசினேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடுறதுன்னு வச்சுக்கோ. சரி, இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, மா மணவாள மாமுனிகள் திருவாக்கில் இப்படிப்பட்ட வார்த்தை வரணும்னு எம்பெருமானே சங்கல்பிச்சார். இவர் சொல்ல மாட்டார் மணவாள மாமுனிகள், நிச்சயமா அவர் இத்த மனசில் வச்சுட்டு அவர் சொல்ல மாட்டார். ஆனால் மாமுனிகள் திருவாக்கில் என்ன வந்ததுன்னா, தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பொன்னில்லாதார் அப்படின்னா எம்பெருமானுடைய, அதாவது அம்புயகோன், அதாவது பிராட்டிக்கு மணவாளனான எம்பெருமான் தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பொன்னில்லாதார், தன்னுடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகளிடத்துல பிரீத்தி இல்லைன்னா அன்பு தன்பால் செய்தாலும் தன்னிடத்திலேயே அன்பை வச்சாலும் இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான். அப்போ மணவாள மாமுனிகளிடத்தில் யாருக்கு பிரதிபத்தி இல்லையோ அவளுக்கு மோட்சம் கிடையாது அப்படின்றதான் இந்த பாசுரத்துடைய உட்கருத்து. இது காஞ்சி பிரதிவாதி வெங்கட சுவாமி காட்டின அர்த்தம். இது கூட ஆச்சரியம் இல்லை, சொல்லக்கூடாது, விவகாரம் ஆகிடும், இருந்தாலும் சொல்லிவிடுறேன். இதை சொன்ன எந்த உபன்யாசத்தை எங்கே பண்ணினார் தெரியுமா இல்லையா? திருவகீந்திரபுரத்தில் பண்ணினார் இந்த உபன்யாசத்தை. என்ன காரணம்னா, அந்த ஊரில் எழுந்தருளிருக்கிற எம்பெருமானுக்குத்தான் அந்த பிராட்டிக்கு அம்புஜான்னு பேர், அம்புஜவல்லி தாயார் அங்கே பிராட்டி எழுந்தருள் இருக்கா. அப்போ அம்புஜைகோன்னு சொன்னால் அம் அம்புஜா என்ன அம்ப அம்புஜா நாயகனான தேவநாதன் அர்த்தம் அதுக்கு அப்படின்னு சொல்லி அவன் விண் இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான்னு ரொம்ப ரசமாக அந்த ஊரில் உபன்ய பண்ணின உபன்யாசத்திலேயே இதை என்ன சொல்லிட்டாருன்னா, இப்படி மணவாள மாமுனிகள் திருவடிகளில் யாருக்கு பிரதிபத்தி இல்லையோ அவர்களுக்கு இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டுகிறான், மோட்சத்தை எம்பெருமான் கொடுக்க மாட்டான். அப்போ அவன் கொடுக்கலன்னா வேற யாரையாவது பிடிச்சிட்டு போயிடலாமா மோட்சத்துக்கு? அது ஒன்று கேள்விப்பாடு இல்லையோ சுவாமி, மணவாள மாமுனிகள் திருவடியில் எனக்கு பிரீத்தி இல்லை, ஆனால் அவன் வேண்டுகிறான் கொடுக்க மாட்டான், அப்போ வேற யாராவது ஒருத்தர் சிபாரிசு கட்சா அப்படி பற்று போயிடலாமே, இது ஒன்று தானா வழி அப்படின்னா, ஆதலால் நன்னார் அவர்கள் திருநாடு, அதனால அவன் மோட்சத்துக்கே போக மாட்டான்னு நல்லா ஸ்பஷ்டமாகவே சொல்லிட்டார். இது வேற வழியே கிடையாது, இது ஒன்று தான் வழி அப்படின்னு சொல்லி ரொம்ப ரசமா சுவாமி ஒரு சமயம் வியாக்கியானத்திலே அருளி செய்தார் என்று நாம் அதையும் சேர்த்து பார்க்கணும். அம்புஜவல்லி நாயிகா சமேதனான ஹேமாப்ஜ நாயிகா சமேதனான தேவநாதன் என்று அந்த எம்பெருமானுக்கு பேரை சொல்லி, அந்த எம்பெருமானே என்ன பண்ணுவன்னா தன் குரு என்னால் அவனுக்கு குருவான மாமுனிகள் அவரிடத்துல பிரீத்தி இல்லைன்னா இன்பமிகு விண்ணாடு அவர்களுக்கு தன்னிடத்திலேயே அன்பை வைத்தாலும் மோட்சத்தை அளிக்க மாட்டான் என்று இப்படியும் அர்த்தம் கொள்ளலாம் என்று மிக அற்புதமாக காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி ஒரு முறை சாதித்திருக்கிறார் இந்த விஷயத்தை. ஆக இதெல்லாம் என்னன்னா சிவஜனபூஷணார்த்தமாக இருந்தாலும் பாருங்கள், ஓரொருவர் உண்டாகின்றது வேற யாரும் இல்லை, மணவாள மாமுனிகள் தான் இந்த இங்கேயே வியாக்கியானத்தில் பிள்ளைலோகஞ்சியர் காட்டினார். இப்போ அந்த மணவாள மாமுனிகளுக்குத்தான் ஆச்சாரியத்துவத்தை பூர்த்தின்றது அவருடைய திருவாக்காலேயே தற்செயலாக வெளிப்பட்டு விடுகிறது. அவ்வளவுதான். தன் குருவின் தாளிணைகள் தன்னில் அன்பொன்னில்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அம்புஜைகோன் இன்பமிகு விண்ணாடு தான் அளிக்க வேண்டீரான் ஆதலால் நண்ணார் அவர்கள் திருநாடு. ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.